ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நாமக்கல் ஸ்டைல் சாம்பார் எப்படி செய்யலாம்னு பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, அப்புறம் சப்பாத்தி இதுக்கெல்லாம் ஒரு சூப்பரான சைட் டிஷ். வீடியோ மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க.
அத்தை,
தோசை தோசை.
என்ன சாப்பாடு? என்ன தொட்டுக்க என்னது?
சாம்பார்.
சாம்பாரா? இது நம்ம ஊர் ஸ்டைல் சாம்பார்.
நம்ம ஊர் ஸ்டைல் சாம்பார்.
ம். இதில் என்ன ஸ்பெஷலு?
இட்லி.
இல்லை, அது கேட்கல. இதுக்கு என்ன ஸ்பெஷலு? ஈஸியாக எப்படி செய்யலாம் இதை கேட்குறேன்.
ஈஸியாவா?
ஆ.
தக்காளி, மிளகா, தேங்காய், பொட்டுக்கடலை, மிளகாத்தூள், அதுதான்.
ஆ. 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 அவ்வளோதானா? பருப்புலாம் தேவையில்லையா? வெறுமனே இது போட்டு வச்சாலே நல்லா இருக்குமா?
ஆமாம், அப்படிதான் வைப்போம்.
ம். ம்.
பருப்பு கொண்டு இருக்குது.
தேவையில்லையா? எவ்வளோ நேரத்தில் ரெடி ஆகும்?
இதா?
ம்.
இது நாம் அரைச்சி தாளிச்சு விட்டு கொஞ்ச நேரம் எல்லாம் வேக விட்டுன்ட்டு சாம்பார் அரைச்சி ஊற்றினோம்னா ஒரு 10 நிமிஷம் கொதிச்சுன்னா தீந்துடும்.
ம். ம். அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
10 நிமிஷத்தில் ரெடி ஆயிரும்.
நாங்கள் இங்கே சொல்லியிருக்க அளவு எல்லாமே 5லேருந்து 6 பேர் தாராளமாக சாப்பிட்லாம்.
எவ்வளோ தேங்காய்? ஒரு முழு தேங்காய் போட்டிருக்கீங்களா?
ம்
இது எத்தனை பேர்? ஒரு 6-7 பேர் சாப்பிட்லாம்.
ம்
இது ஆனால் கெட்டு போயிடும்ல, அடுத்த நாள்லாம் இருக்காதுல்ல?
இதா?
ஆமாம், கெடாதான்.
அதெல்லாம் கிடையாது.
ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம்.
ஆனால் இன்னைக்கு சாப்பிட்டு எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிட்டோம்னா நாளைக்கு பொழுதோடு எடுத்து சூடு பண்ணி சாப்பிட்டு மிச்சிருந்தா எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுட்டா நாளான்னைக்கு கூட சூடு பண்ணி நாங்கள் சாப்பிடுவோம்.
ஆ. ம். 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 ம்.
தாத்தாக்கெல்லாம் ஊற்றிடுவோம் எல்லாருமே.
ம்.
அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. எதுக்கு தக்காளி போட்டு இது பண்ணுறாங்க? எதுக்கு கெடுது?
இல்லை, பொட்டுக்கடலை போடுறோம், தேங்காய்.
பொட்டுக்கடலை போடுற தேங்காய் போட்டாலே இது இப்போ இன்னைக்கு சாப்பிட்டு எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுட்டோம்னா நாளைக்கு பொழுதோட எடுத்து சூடு பண்ணிட்டோம்னா எது அது அப்படியே வச்ச மாதிரி இருக்கும்.
ம். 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 ம்.
பொட்டுக்கடலை, மிளகு, மிளகு தூள்.
சாம்பார் தூள், வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள்.
ம்
எவ்வளோ போட்டீங்க பொட்டுக்கடலை?
பொட்டுக்கடலை கொஞ்சம் தான் போட்டேன், அன்னாடும் போடுறேன்.
ஒரு கை. ம். கடுகு போட்டிருக்கீங்க.
வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதில் 4-5 பச்சை மிளகா, அப்புறம் 4 தக்காளி பழத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். தக்காளியை நல்லா மசிகிற வரைக்கும் வதக்கணும்.
ஏதாவது பேசிக்கிட்டே சமைங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் வீடியோக்கு.
கறிப்பிந்தலை இருக்குயே, கறிப்பிந்தலை அங்கே ஃப்ரிட்ஜுக்குள்ள டப்பாவில் இருக்குது.
ஆ,
இந்த டிவில எல்லாம் போட்டு விளம்பரப்படுத்துறானே.
ஆமாம், அந்த மாதிரி நீங்களும் நாளைக்கு யூடியூப் ஃபேமஸ் ஆயிடுவீங்க. உங்கள் சாம்பார் நாளைக்கு யூடியூப் ஃபேமஸ் ஆகும்.
இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
அறுத்து வச்சு அந்த தேங்காவை ஊற்றிடணும்.
ம்.
சொல்லிட்டே செய்யுங்க, அப்புறம் எல்லாருக்கும் எப்படி தெரியும்?
ஆ ஆ, அடுத்து தேங்காய்.
அவ்வளோதான், உப்பு போட்டால் தண்ணி ஊற்றினா முடிஞ்சிச்சு.
ம், அவ்வளோதான்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அவ்வளோதான், சாம்பார் நல்ல ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். வெறும் 10 நிமிஷத்துல ரெடி ஆகக்கூடிய இந்த டிஃபன் சாம்பாரை நீங்க உங்க வீட்டில் மறக்காம செஞ்சு பாருங்க.
சாம்பார் ரெடி.
சாம்பார் ரெடியா? சாப்பிடலாமா?
சாப்பிட்லாம், தோசை ஊற்றலாம்.
ம்.
இந்த ரெசிபியை பத்தி உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம பதிவு பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக் கொடுங்க. உங்களோட ஒரு ஒரு லைக்குமே எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.